பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கிறது பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சனி பகவான் எட்டில் தான் இருக்கார். நம்ம பங்குனி மாத ராசி பலனை சொல்ல போகிறோம். இந்த பங்குனி மாதம் ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ரிலீஃப் ஆகிடுறார். சனி பகவான் மீனத்துக்கு வந்துடுறார். பங்குனி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிலீஃப் ஆகிடும். உங்களுக்கு அஷ்டமத்து சனி விலகிடுது. இது அற்புதமான தகவல். இந்த பங்குனி மாதம் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் தாங்க நீங்கள் கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. ஏன்னா அஷ்டமத்து சனி விலகிடுது பாருங்கள். ஸோ இதுதான் இங்கே இருக்கிற நிலமை. மற்றபடி உங்களுக்கு ஸோ பதினஞ்சு தேதி வரைக்கும் அஷ்டம அஷ்டமத்து சனி இருக்குது. பதினஞ்சு தேதிக்கு பிறகு அஷ்டமத்து சனி விலகிடுது. இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இது அற்புதமான தகவல். அப்பாடான்னு மூச்சு விட போகிறீங்க. எவ்வளோ அசிங்கம் அவமானங்களை பட்டீர்கள், சந்தித்தீர்கள். இப்போ இனி இந்த பதினஞ்சு தேதிக்கு பிறகு, பங்குனி பதினஞ்சு தேதிக்கு பிறகு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பொறுத்தவரை பதினோராம் இடத்துல இருக்கார். சூப்பருங்க. ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் வந்து யார் அப்படின்னா பாக்கியாதிபதி. ஒன்பது குடையவன் பதினொன்றில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அப்போ நல்லது நடக்கக்கூடிய, நினைச்ச காரியங்கள் கைகூடும். இனி கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பங்குனி பதினஞ்சு தேதிக்கு பிறகு பொற்காலம்னு சொல்லலாம். ஏன்னா குரு வேறு பதினொன்றில் இருக்கார். இப்போ ஒன்பதாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்குது பாருங்கள். சூரியன் அங்கே தான் இருக்கார், சனி அங்கே போயிடுறாரு. சூரியன் சனி இணைவு இருக்குது. இப்போ ராகு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் கு குரு வருகிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல இத்தனை கிரகம் இருப்பதால் கிரக யுத்தங்கள் ஏற்படும். சூரியன் சனி சேர்ந்தால் தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது அப்படின்னு சொல்கிறோம். பாஞ்சு தேதிக்கு பிறகு காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வரும். ஆகாது. தகப்பனுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அல்லது அவருடைய தொழில் பின்னடைவு சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு தேதி வரைக்கும் அஷ்டமத்து சனின்னு சொன்னோம். பாஞ்சு தேதிக்கு பிறகு சனி அஷ்டமத்து சனி விலகிடுறார் அப்படின்னு சொன்னோம். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு தேதி வரைக்கும் பத்தாம் இடத்தை சனி பார்ப்பார். ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கும். பாஞ்சு தேதிக்கு பிறகு சனி மூணாம் பார்வையாக குரு குருவைத்தான் பார்ப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஏழாம் அதாவது மூணாம் வீட்டை பார்ப்பார், மூணாம் வீட்டை குரு பார்க்குறார், ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் அற்புதமான நேரம் வந்தாச்சு. சனி பார்க்குற இடத்தெல்லாம் குருவை பார்த்துருவார், அதனால் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அஞ்சு பத்துக்குடையவர் பன்னெண்டில் இருக்கிறார். அதுக்கப்புறம் ராசியில் வந்து நீச்சம் அடைகிறார். நீச்ச பங்கம் பெறுகிறாரா என்று சொன்னால் இல்லை. ஆதலால் கொஞ்சம் அதாவது இந்த அஞ்சு பத்துங்கிறது ரொம்ப யோகாதிபதி இல்லையா அந்த கடக ராசிக்கு. அதனால் கொஞ்சம் சூதனமாக நடந்துங்க, எச்சரிக்கையாக நடந்துங்க. இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மற்றபடி உங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி. மற்ற ஏன்னா செவ்வாய் மூணா பன்னெண்டில் மறைகிறார், மூணில் வந்து உட்கார்றார் இப்போ வார இறுதியில், அதாவது மா மாத இறுதியில். இதனால் உங்களுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு தொழிலில் வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழல் இருக்கும். தொழில் மூலமாக செலவினங்கள் ஏற்படும். தொழில் என்னதான் முடுக்கி விட்டாலும் தொழில் சரியாக போகலை அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். இருந்த போதிலும் இந்த குரு அவருடைய வேலையை செய்வார் அப்படின்னும் பொழுது அவர் வந்து பதினொன்றில் இருக்கிறதால அறப்ப அளப்பரிய பலனை தருவார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது வருமானம் சிறப்பாக இருக்குமா? இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. அற்புதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். குடு மற்றபடி எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். பதினஞ்சு தேதிக்கு மேலே இனி நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போது பாருங்கள். அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் குரு பார்க்கிறார். அதனால் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இது போன்ற ரேஸ் இதுக்கெல்லாம் போகக்கூடிய அன்பர்கள்லாம் சிறப்பான காலம், நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையப் போகிறது. வெ அந்நிய அதாவது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்சூரன்ஸ்லேருந்து தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழு ஏழுக்குரிய சனி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். இனி கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகி சகஜ நிலைக்கு பதினஞ்சு தேதிக்கு பிறகு, பங்குனி பதினஞ்சு தேதிக்கு பிறகு சகஜ நிலைக்கு மாறும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நண்பர்கள், ஓடி ஒளிந்த நண்பர்கள் பதினஞ்சு தேதிக்கு பிறகு தே தேடி வந்து சந்தோஷமாக ஜாயின் பண்ணக்கூடிய நிலை, அவங்க கூட சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி உ உறவினர்களும் பதினஞ்சு தேதிக்கு பிறகு நல்ல ஒரு உறவினர்கள்கிட்டையும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உறவாடக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். இனி உங்களுக்கு பயமில்லை. சமூகத்தில் இழந்த பெயர் புகழ் அனைத்தையும் நீங்கள் பெறக்கூடிய தருணம் வந்தாச்சா அப்படின்னா வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறது. ஏழுக்குடையவன் உங்களுக்கு எட்டிலிருந்து அசிங்கம் அச அவமானத்தை கொடுத்தார். இனி ஒன்பதாம் இடம் போயிட்டார். இருந்தாலும் ஒரு பாக்கிய தடை ஏற்படலாம். அங்கே நாலு கிரகங்கள் சேர்க்க, ஆனால் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். தந்தையினுடைய தொழில் பின்னடைவு சந்திக்கலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக நல்ல தகவல் வரும். கண்டிப்பாக நீங்கள் தயாராக இருக்கலாம். வெளிநாடு போகலாம். போகிறதுக்கு அமைப்புகள் இருக்கா இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு இந்த பதினொன்றில் இருக்கும் குரு பகவான் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். அற்புதமான சூழல் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். வீடு க க வீடு கடகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க. அது ஏதாவது தாழ்பால் போயிடுச்சு, டோர் போயிடுச்சு அப்படின்னு ஏதாவது அது ரிப்பேர் செலவு பண்ணக்கூடிய நிலை இருக்கும். இல்லை சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். மற்றபடி ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இந்த சினி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க இல்லை மற்ற இதில் இருக்கிறவங்க ஏதாவது ஒப்பந்தம் கையெழுத்து கையெழுத்தாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ச எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, சோதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். ஒன்பதாம் இடம் பரிவர்த்தனை யோகத்தில் குரு ஒரு வந்து அவர் அவரே பதினோராம் இடத்தில் இருப்பதால் தொழில் சிறப்பாக செல்லும். லாபத்தை ஈட்டி தருமா? கண்டிப்பாக லாபத்தை ஈட்டி தரும், எந்த குறையும் கிடையாது. பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. குரு கேது காம்பினேஷன் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மற்றபடி நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து விலகிட்டார், அதனால் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இப்போ இனி அவங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். எந்த ஒரு நிலையிலும் அசிங்கம் அவமானத்தை தேடித்தராது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி பிறந்து அற்புதமான காலம். பதினஞ்சு நாள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும், அதுக்கப்புறம் திருப்தியாக இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.